கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆத்துமாவை குறித்த ஒரு கரிசனை எப்போதும் நம்மில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது ஒன்பதில் அவர்கள் ஆத்தும மீட்பு மிகவும் அருமையா இருக்கிறது, அது ஒருபோதும் முடியாது. அன்புக்குரியவர்களே, ஆத்துமா ஆண்டவரோடு வாழும்போது அந்த ஆத்துமா அசுத்தமானவைகளுக்கு தப்புவிக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு மீட்கப்பட்டு தேவனுக்கு பிரியமாய் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதம் உள்ளதா இருக்கும். அதான் ஆண்டவர் சொன்னார், ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து நீ சுகமா இருக்க வேண்டும். இந்த ஆத்துமா ஆண்டவரோடு கூட, ஆண்டவரின் அன்போடு, ஆண்டவரின் வசனத்தோடு, ஆண்டவரின் உபதேசத்தோடு, ஆண்டவரின் இயக்கத்தோடு இணைந்து வாழும்போது நம்ம மேல ஆண்டவர் பிரியப்பட்டு நம்மை சிறந்த ஒரு வாழ்க்கை வாழும்படி நமக்கு அருள் புரிகிறார். அநேகருடைய வாழ்க்கையிலே தோல்வியும் சஞ்சலங்களும் நெருக்கங்களும் சாபங்களும் அவர்களை புடமிட்டு வாழ்க்கையை முடித்து கட்ட தீவிரப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் இந்த அலங்கோலமான சூழ்நிலை தெரியுமா? ஆத்துமாவிலே இயேசு இல்லாமல் போகிறபடினாலே, ஆத்துமாவிலே வசனம் இல்லாமல் போகிறதுனாலே, ஆத்துமா ஆண்டவரோடு ஐக்கியம் வைக்காமல் இருக்கிறதுனால தான் இவ்வளவு கொடுமையான போராட்டம். ஆனால் இந்த ஆத்துமாவில எப்போதும் தேவனுடைய பிரசன்னமும் தேவனுக்கு பயப்படும் பயமும் தேவனோடு உள்ள ஐக்கியமும் நிரம்பி வாழும்போது நிச்சயமாய் உபத்திரவங்களை மேற்கொள்ளுவீர்கள், தோல்விகளை மேற்கொள்ளுவீர்கள், சாபங்களை மேற்கொள்ளுவீர்கள். சிறந்த ஒரு வாழ்க்கை நம்மால வாழ முடியும். அதனால் இந்த காலை வேளையிலே ஆத்துமாவை கறைப்படுத்துகிற எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு ஆத்துமா ஆண்டவரோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு, ஆத்துமாவின் மீட்பு அருமையானது என்ற எண்ணத்தோடு வாழ்வோம், மேன்மை பெறுவோம். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, ஆத்துமாவுடைய மீட்பு அருமையாயிருக்கிறதுனால நாங்கள் இந்த ஆத்துமாவை சேதப்படுத்தி விடாதபடி, கறைப்படுத்தி விடாதபடி எங்களை தேவன் காத்துக்கொள்ளும்படியாக உம்முடைய பாதத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரங்களை அவர்கள் மேல் நீட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.